Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் விஷ்ணுவின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஞாயிற்றுக்கிழமை வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுத்தும் ஏகாதசி விரதத்தினை விட பல மடங்கு சிறப்பினை தரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாளில் செய்யும் எந்த நல்ல செயலும் கோடி மடங்கு பலன்களை அள்ளித்தரும். நாளை புண்ணிய காலம் அதிகாலை 1:30 முதல் 10:30 வரை. இந்த புண்ணிய கால நேரத்தில் பாராயணம் செய்ய வேண்டிய மந்திரம், தோத்திரம், நாமாவளியினை நாம் இன்று அறியப்போகிறோம். விஷ்ணுபதி புண்ணிய கால பாராயணம். தியானம். சாந்த முகமாய் கானகத்தில் துயிலும் பந்தர விரியும் தாமரை நாபனாய், நந்தனை தரும் நாராயணனையே சந்ததம் நமோ நாராயணா என பாடுவோம். மந்திரம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய என்றென்றும் நாவினால் சொல்வோமே, புண்ணிய பலன்கள் பெருகிடுமே, விஷ்ணுபதி நாளில் ஜபிப்போமே. நாமாவளி. விஷ்ணுவே நமோ நமோ, லக்ஷ்மிபதியே நமோ நமோ, நாராயணனே நமோ நமோ, பத்மநாபனே நமோ நமோ, ரிஷிகேசா நமோ நமோ, மாதவா நமோ நமோ, கோவிந்தா நமோ நமோ, மதுசூதனா நமோ நமோ, திரிவிக்ரமா நமோ நமோ, வாமனா நமோ நமோ, தாமோதரா நமோ நமோ, ஸ்ரீதரா நமோ நமோ. நைவேத்திய ஸ்லோகம். பழம் பாயசம் பால் பொங்கல் பவித்ர மனதால் சமர்ப்பிக்க, துளசி தளம் சூடி நிவேதித்தால் பெரிய புண்ணியம் பெருகிடுமே. ஆரத்தி. மங்களம் மாதவனுக்கே, மங்களம் மதுசூதனனுக்கே, மங்களம் புண்டரீகாட்சனுக்கே, மங்களம் நாராயணனுக்கே. நமஸ்காரம். விஷ்ணுவே வணக்கம், மதுசூதனா வணக்கம், புண்டரீகாட்சா வணக்கம், பரந்தாமா வணக்கம். மங்களாச்சரணம். உடலாலும் வாக்காலும் உள்ளமாலும் உணர்ச்சியாலும் சிந்தனையாலும் செய்த அனைத்தையும் அர்ப்பிப்போமே நாராயணனுக்கே நமோ நமோ. அனைவராலும் ஜபிக்கக்கூடிய விஷ்ணுவின் எளிய பாராயணம். அனைவரும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பாராயணம் செய்து பலன் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.